நீலகிரி மாவட்டத்திற்கு வானிலை ஆய்வு மையம் இன்று மற்றும் நாளை அதி கனமழை காரணமாக ரெட் அலர்ட் விடுத்துள்ள நிலையில், மழை பேரிடர்களில் இருந்து பொதுமக்களை பாதுகாக்கும் பொருட்டு அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் முப்பது பேர் அடங்கிய குழு உதகைக்கு வருகை புரிந்து தயார் நிலையில் உள்ளனர். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டத்தில் தற்போது தென்மேற்கு பருவமழை துவங்கியுள்ள நிலையில், மாவட்டத்தில் அவ்வப்போது பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் இன்று மற்றும் நாளை நீலகிரி மாவட்டத்தில் மிக கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில், மாவட்டத்தில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ள பகுதிகளாக கண்டறியப்பட்டுள்ள இருநூத்தி எண்பத்தி மூன்று இடங்களை நாற்பத்தி மூன்று மண்டல குழுக்களை கொண்டு மாவட்ட நிர்வாகம் சார்பில் மிகவும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதனுடைய முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தேசிய பேரிடர் மீட்புக் குழுவை சேர்ந்த முப்பது பேர் அரக்கோணத்திலிருந்து உதகைக்கு வந்துள்ளனர். இவர்கள் மாவட்டத்தில் ஏற்படும் பேரிடர்களை உடனுக்குடன் சென்று எதிர்கொள்ளும் வகையில் தேவையான கருவிகளுடன் தயார் நிலையில் உள்ளனர். பொதுமக்கள் தங்கள் பகுதியில் மண் சரிவு அல்லது மரங்கள் விழுந்தால் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒன்று பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற தொலைபேசி எண்ணுக்கு தகவல் அளித்தால் தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் பாதிக்கப்பட்ட பகுதிக்கு விரைந்து சென்று பேரிடரை எதிர்கொள்ள உள்ளனர். தற்போது மாவட்ட நிர்வாகம் கனமழை எதிர்கொள்ள தயார் நிலையில் உள்ளது. கனமழை பொழியும் என எதிர்பார்த்த நிலையில் இதமான காலநிலை நிலவியதால் உள்ளூர் மக்கள் அன்றாட பணிகளில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஊட்டி நகரப் பகுதிகளும் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இயல்பான வாழ்க்கை நிலவியது.
மாவட்ட நிர்வாகத்தின் அழைப்பதின்படியும் மற்றும் மதிப்புக்குரிய திரு Akhilesh Kumar, senior commandant fourth battalion N D R F Arakkonam அவர்கள் ஆணைப்படியும் நாலாவது பட்டாலியன்லேருந்து ஒரு தேசிய பேரிடர் மீட்பு படை இங்கே வந்திருக்கு சார், நீலகிரி மாவட்டம். எங்கள்கிட்ட முக்கியமான எக்யூப்மெண்ட்டான எங்கள்கிட்ட rope equipments, cutting equipments and O B M, I B M எல்லாம் இருக்கும். எங்கள்கிட்ட இருக்கிற ரெஸ்கியூவர்ஸ் நல்லா திறமையான உள்ளவர்கள் வந்துருவாங்க. இந்திய இந்திய வானிலை மையம் அவர்களோட கருத்து கணிப்புப்படி அடுத்த மூன்று நாட்கள் கனமழை ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
என்னென்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு இருக்குது?
நாங்கள் எங்கள் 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 குழுவில் வந்து மொத்தம் முப்பது பேர் வந்திருக்கோம். நாங்கள் சென்னையிலேருந்து. எங்களோட ஆக்டிவிட்டிஸ் இது மாதிரி ஏதாச்சும் ஒரு எந்த இடத்துலையும் லேண்ட்ஸ்லைட் ஆகிடுச்சு, இல்லை மரம் கவிழ்ந்து எங்கேயாச்சும் கீழே விழுந்துருச்சு, அந்த ரோடு கிளியரன்ஸ் பண்ணுவோம். மாவட்ட நிர்வாகத்தில் என்னென்ன வேலை இருக்கோ அவங்க சொல்கிறத நாங்கள் செஞ்சு அதை நாங்கள் சீக்கிரமாக செய்கிறது முயற்சி.
Thank you sir.
News eighteen உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.